எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்சப் மாடுங்க, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்க்க போறோம். ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஒரு சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlog Facebook page வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு போவாங்க. பொட்டை மாடு ஜோடி வந்து இருபத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அருமையா இருக்கு பார்க்க. பொட்டை கண்ணு தான் வந்து ஹைட்டா இருக்கு ஒரு அளவுக்கு, பார்க்க நல்லா தெரியுது. என்ன ரேட்னா? இந்த ஜோடி ஏறது வந்து அருமையா இருக்கு. சரியான உடம்பு. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து பண்டைக்கே வந்து ஆகும். அந்த மாதிரி இருக்கு. இந்த சைடு வந்து ஃபர்ஸ்டா இருக்கு பாருங்க, அது சரியான உடம்பு. எல்லாம் வந்து பாய்ச்சலும் இருக்காது. என்ன ரேட்னா அது? ఒకటి ஒன்றரை லட்ச ரூபாய் ஜோடி. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து பண்டைக்கு வந்து அவன் நல்லா வந்து பாய்ச்சல் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கு. சரியான உடம்பு. ஒன்றரை லட்ச ரூபாய் ஜோடி. ஆனா பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
ஆஜா ஆஜா கண்ணா
நல்லா சரியான ஹைட்டு, சரியான உடம்பா இருக்கு அந்த எருது.
தப்பா சொல்லு, நீ பழகன விஷயத்துல நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
என்ன பல்லுனா இது? நாலு பல்லு. ரேட்டு ஒன்னு அறுபது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். நாலு பல்லு சரியான எருது. எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு.
அருமையா இருக்கு மாடு. விலை தான் அதிகமாக சொல்கிறாங்க.
எல்லாம் வந்து சரியான உடம்பு அருமையா இருக்கு. என்ன விலைனா? ஒண்ணு பத்து. நாலு பல்லு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இது எல்லாம் சரியான உடம்பு, நாலு பல்லு தான். இந்த மாடு வந்து அருமையா இருக்கு. நல்லா ஓரளவுக்கு வந்து லென்த்தும் இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு நல்லா ஜோடியா இருக்கு. இந்த மாடு வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து பண்டைக்கும் வந்து ஆவலம். ஸோ கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தோம்னா ஸோ ஜோடியா வந்து கேட்டு பார்ப்போம். என்ன ப்ரோ ரேட் இது ஜோடி? ஒன்றரை ஒன்றரை லட்ச ரூபாய் ஜோடி. ஸோ இது ஒண்ணு மட்டும் வந்து பாத்தீங்களா அறுபத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. இது ஒண்ணு மட்டும் அறுபத்தி அஞ்சு. அறுபத்தஞ்சாயிரம் சொல்றாங்கன்னா ஒண்ணு வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா ஒட்டம் வேணாம். அது வந்து பெரியதான் இருக்கு. என்ன ரேட்னா? ஐம்பத்தி ஏழு. பல்லு
நாலு பல்.
நாலு பல்லு. நாலு பல்லு. நல்லா கொம்பு அப்படியே சைடா வந்து போயிருக்கு. நல்லா இருக்கு.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஸோ இந்த பிரீடுக்கு வந்து ஆகும். என்ன ரேட்னா அது? ஐம்பது. ஐம்பதாயிரம் ஜோடி. எல்லாம் இதை வந்து ஜோடி வந்து அருமையா இருக்கு. ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும். ஏர் வந்து ஓட்டி இருக்காங்க, பார்த்தாலே வந்து தெரியுது. ஏருக்கு ஆகக்கூடிய ஏறுது. என்ன ரேட்னா அது? ఒకటి பத்து. பல்லு பல்லு நாலா? பல்லு பல்லு நாலு பல்லு. ஓ நாலு பல்லு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏருக்கு வந்து அருமையா இருக்கும்.
தண்ணி கொடுக்க
இல்லப்பா, என்னதப்பா மாடு சொல்லு.
இந்த வாரம் வந்து ஒரு ஆள் கம்மியா வந்திருக்கு. போன வாரம் வந்து எக்கச்சக்கமா இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியே தான். அது இல்லாம கொஞ்சம் ரேட்டும் கொஞ்சம் ஹை தான். என்ன ரேட்னா?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சாயிரம்.
இது வந்து நல்லா இருக்கு. சொந்த கண்ணை வந்து நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம். ஏ என்ன ரேட்னா அது? இருபத்தி சின்ன கண்ணை தான். ரேட் ஹையா போகுது. எல்லாமே வந்து ரேட்டு அதிகம் தான் இந்த வாரம். இன்னொரு கொஞ்ச நாள் இந்த வாரம் மட்டும் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு அந்த ரேட்டுக்கே வாங்கலாம். இது வந்து நல்லா இருக்கு காலை. என்ன ரேட்னா அது?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சாயிரம்.
चल तू तो दाम मल कराएंगे मैं दाम।
எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துங்களும் வந்து அருமையா இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். எல்லாம் வந்து எப்படியே வந்து இறக்கிட்டே தான் இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். கொஞ்சம் ரேட் ஆகி தான் இந்த வாரம். ஸோ அடுத்த வாரம் தான் கம்மியாகும். எல்லாம் வந்து வண்டியில வந்துட்டே இருக்க பாருங்க.